pranayama secret அல்லது மூச்சினுடைய இரகசியம் சொல்லுவார்கள். மூச்சு போய்ச்சு என்றால் எல்லாம் போய்விடும். அதற்கு பிற்பாடு நாங்கள் இறந்து போன ஜடம். எனவேதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பிரதானமான பகுதி மூச்சு. அந்த மூச்சை பிராணாயாம என்ற பயிற்சியினூடாக எவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்றாரோ அவர் வாழ்வின் உயிரை வெல்லுகின்றார். தன்னுடைய உயிரின் கட்டுப்பாட்டை தன்வசப்படுத்துகின்றார். அது எல்லோராலும் முடியும், உங்களாலும் முடியும். கொஞ்சம் நீங்கள் மூச்சை கவனித்தால் மூச்சு உங்கள் வசப்படும். உங்கள் உயிருக்கு நீங்கள் அதிபதியாக இருக்கலாம். பிராணாயாமத்தின் ரகசியம் என்பது மூச்சு பயிற்சியின் மூலம் உடலையும் மனதையும் கட்டுப்படுத்துவதாகும். பிராணாயாமம் பிராணனின் இயக்கம் என்ற பொருள்படும். பிராணன் என்பது உயிர் சக்தி அல்லது ஆற்றல் சக்தி. பிராணாயாமம் பிராணனை கட்டுப்படுத்தி உடலிலும் மனதிலும் அமைதியையும் தெளிவையும் கொண்டு வரும் ஒரு யோக கலை என்று கருதப்படுகின்றது. இது ஆன்மீகம் மற்றும் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியமாக விளங்குகின்றது. பிராணாயாமம் என்பது பிராண சக ஆயாம என்பதனுடைய சேர்க்கையாகும். இதில் பிராண என்பது உயிர் சக்தி, ஆயாம என்பது கட்டுப்பாடு. இதன் அடிப்படையாகவே மூச்சின் மேலாண்மை, கண்ட்ரோல் ஆஃப் பிரெத் முக்கியமானது. பிராணா என்பது வெறும் காற்று அல்ல, அது காற்றில் இருக்கும் உயிர் சக்தி. இச்சக்தியை பயிற்சியின் மூலம் கட்டுப்படுத்துவதன் மூலம் பிராணனை, உயிரை தன்வசப்படுத்த முடியும்.
புராணங்களில் கூறப்படுகின்ற இந்த கதை, மிக பழமையான யோகி ஒருவர் பல வருடங்கள் தவம் செய்து பிராணாயாமத்தில் சிறந்து விளங்கினார். அவரால் தன் மூச்சை பல நிமிடங்கள் நிறுத்த முடிந்தது. ஒரு நாள் மரணம் அவரை அழைத்து கொள்ள வந்தது. ஆனால் யோகி மூச்சு நிறுத்தியபடியே தவத்திலே அமர்ந்திருந்தபடியினால மரண தேவதை அவரிடம் நெருங்க முடியவில்லை. இது உயிர்மேல் இருந்த கட்டுப்பாடு, அதை பெற்றவனுடைய வலிமையை காட்டுகின்றது. எனவேதான் தினமும் குறைந்தது பத்து நிமிடமாவது அனுலோமா விலோமா அல்லது நாடி சுத்தி பிராணாயாமம் செய்தால் உடலும் மனமும் தூய்மை பெற்று வரும். இரண்டாவது, இந்த பிராணாயாமத்தினுடைய இரகசியத்தினுடைய samadhi நிலை. பிராணாயாமத்தின் பயிற்சி தொடர்ந்து செய்தால் மனம் நிதானமாகி samadhi ஏற்படும். இந்த samadhi என்பது ஆழ்ந்த தியான நிலையை அடைய ஒருவருக்கு வழிவகுக்கும். இந்நிலையில் உணர்வுகளெல்லாம் தூங்கிக் கொண்டு ஆன்மா தனியாக ஜாக்கிரதையாய் விழிப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும். samadhi என்பது தெய்வீகத்தினுடைய ஒரு நேரடி இணைப்பாக இருக்கும். இந்த samadhi யை பற்றி சொல்லுகின்ற பொழுது பழமையான கதை சொல்லப்படுகின்றது. பட்டினத்தார் என்ற துறவி பிச்சை எடுத்து வந்தவர். அவர் பெரும்பாலும் உட்கார்ந்து மூச்சை கட்டுப்படுத்தி தியானத்திலே ஆழ்ந்திருப்பார். ஒரு நாள் அரசன் அவரை பரிசளிக்க வந்தபோது அவர் samadhi யில் இருந்தார். மூச்சே இல்லாத போல் இருந்தார். ஆனால் சில மணி நேரம் கழித்து அவர் விழித்தெழுந்தார். அரசு அவரிடம் இது என்ன சக்தி என்று கேட்டபோது, மூச்சை கட்டுப்படுத்தினால் காலமும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று கூறினார். இதனால் பிராணாயாமம் மூலம் samadhi நிலையை அடைய வேண்டுமானால் உணவிலும் வாழ்விலும் வாழ்க்கை முறையிலும் கட்டுப்பாடு அவசியம்.
மூன்றாவது பிராணாயாமத்தினுடைய இரகசியம் என்னவென்று சொன்னால் உடல் நலம். உடல் நலம் என்று பார்க்கின்ற பொழுது பிராணாயாமம் நம் உடலிலே உள்ள நாடிகள், நரம்புகள் மற்றும் சுழற்சி அமைப்பை தூய்மைப்படுத்துகின்றது. மூச்சின் மூலம் ஆக்சிஜன் உடல் முழுவதும் செல்லும். சரியான பிராணாயாமம் மூலம் நம் உடலுக்குள் உள்ள நச்சு சக்திகளை வெளியேற்ற முடியும். இது நோய்களை எதிர்க்கும் சக்தியை ஒருவருக்கு உடம்பில் அதிகரிக்கின்றது. இந்த கதையை பார்த்தோம்னு சொன்னால், சித்த மருத்துவத்தில் பல சித்தர்கள் பிராணாயாமமும் அதன் மூலமாக வயதை தள்ளி போடுவதையும் வயதை குறைத்து கொள்வதையும் பயிற்சியாக செய்து வந்தார்கள். போகர் சித்தர், திருமூலர் போன்றோர் நூற்றாண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து வந்தவர்கள். திருமூலர் சொல்லுகின்றார், மூச்சில் வைத்து உணர்வறிந்தார் முடிவில்லாரே. அதாவது மூச்சு வழியாக உள்நோக்கியவர்கள் மரணத்திற்கும் அப்பால உள்ளனர். உடல் நலத்திற்காக கபலாபதி, பேஸ்டிகா போன்ற பிராணாயாமங்கள் தினசரி செய்தால் வயிற்று, சுவாச, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் குறையும். நான்காவது பிராணாயாமத்தினுடைய ரகசியம் எதுவென்றால் மன அமைதி. மன அமைதி என்பது மனதை கவனமாக கட்டுப்படுத்துவது. பரபரப்பான வாழ்க்கையில் மனம் எளிதில் சஞ்சலப்படுகின்றது. பிராணாயாமம் மூலம் மூச்சை கட்டுப்படுத்தும் போது மனம் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றது. இது தியானத்தின் பாதையை திறந்து விடுகின்றது. உள்ளார்ந்த மன அமைதியை கொடுக்கின்றது. வெளி உலகில் எவ்வளவோ காரியங்கள் நடந்தாலும் அந்த வெளி உலகத்தோடு சம்பந்தம் இல்லாதது போல உள் மனமானது எப்பொழுதுமே அமைதியாகவே இருக்கும்.
கரையிலே இருக்கின்ற அலைகள் எவ்வளவுதான் அடித்து கொண்டிருந்தாலும் அது மேல் மனம் போல, வெளி உலகம் போல அலைகள் அடித்து கொண்டிருக்கும் கரையில். ஆனால் கடலின் நடுப்பக்கத்துக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாமல் கடல் நீர் அமைதியாக இருக்கும். அதே போலதான் தியானம் செய்கின்ற பொழுது வெளி உலகம் அல்லது மேல் மனம் எவ்வளவுதான் அசைவாடிக் கொண்டிருந்தாலும் உள்மனம் ஆழ்ந்த அமைதியில் விழித்து கொண்டிருக்கும். இந்த பழமையான கதையை பார்க்கின்ற பொழுது பகவான் புத்தர் ஞானம் பெற்ற பிறகு பல இடங்களுக்கு பயணம் செய்தார். ஒரு கிராமத்தில் மக்கள் அவரிடம், எப்படி நீங்கள் எப்போதும் அமைதியாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டார். அவர் சிரித்தார். நான் தினமும் மூச்சை கவனிக்கின்றேன், அதுதான் எனக்கான அமைதி என்றார். அவரது உட்கட்டளை அனபான ஸ்திபாய் பிரத் அவேர்னஸ் என்பதாகும். மனம் பதத்தமடைந்த போதும் கவலை வந்த போதும் ஐந்து நிமிடம் மூச்சை கவனித்தாலே மனம் சாந்தி அடைகின்றது, அமைதி அடைகின்றது. பிராணாயாமத்தினுடைய இரகசியத்தில் ஐந்தாவது விஷயம் என்னவென்றால் ஆன்மீக முன்னேற்றம். பிராணாயாமம் என்பது யோகாவின் மூன்றாவது படி. இது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒரே நேரத்தில் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அதே சக்தியாக மாற்றுகின்றது. இதை தொடர்ந்து பயிற்சி செய்தால் ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுகின்றது. இந்நிலையில் மனிதன் தன்னை சிருஷ்டியில் ஒரு சிறு அலகு அல்ல, முழு பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாகவே உணர்கின்றான். ஆன்மீக முன்னேற்றம் என்பது பிராணாயாமம் செய்ய செய்ய விழிப்புணர்வு அதி அதிகரித்து சாதாரணமாக ஐம்புலங்களுக்கும் புரிந்து கொள்ளாத பல விஷயங்களை நுண்ணறிவு மூலம் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை இது வளர்க்கின்றது. இந்த பழமையான கதையை பார்த்தோம்னு சொன்னால், மகா அவதாரர் பட்டினத்தார் தனது வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நவக்கிரகங்களின் சக்தி கூட தன்னை பாதிக்காது என்பதை உணர்ந்தார். அவரால் நடந்தபடியே சூரியன் மேல் பார்வையிட்டு நிலை பெற முடிந்தது. இதெல்லாம் பிராணாயாமத்தினுடைய பயிற்சியால் வந்த ஆன்மீக நிலைகள்தான். ஆன்மீக வளர்ச்சிக்காக பிராணாயாமத்தை மனத்தோடும் பக்தியோடும் செய்ய வேண்டும். உடலை மட்டுமல்ல, உள்ளத்தையும் தூய்மையாக்க வேண்டும். எனவேதான் பிராணாயாமத்துடைய இரகசியமாக இந்த அஞ்சு விஷயங்கள் விளங்குகின்றது. முதலாவது மூச்சு பயிற்சி, அதாவது உயிர் சக்தியை கட்டுப்படுத்துதல். அதன் பயனாக ஆற்றல், உடல் தூய்மை பெறுகின்றது. இரண்டாவது samadhi நிலை, தியானத்தின் ஆழமான நிலை, அதன் பயனாக ஆன்மீக உயர்வு ஏற்படுகின்றது. மூன்றாவது உடல் நலம், உடல் ஆரோக்கியம், அதன் விளைவாக நோயின்றிய வாழ்வு ஏற்படுகின்றது. நான்காவது மன அமைதி, மனசாந்தி மற்றும் தெளிவு, அதன் விளைவாக கவலைகளை விலக்குகின்றது. ஐந்தாவதாக ஆன்மீக முன்னேற்றம், பிரபஞ்ச உணர்வு, அதன் விளைவாக தெய்வீகத்தோடு அல்லது தெய்வத்தோடு ஒன்றாகின்ற தன்மை உருவாகின்றது. பிராணாயாமம் என்பது ஒரு மூச்சு பயிற்சி அல்ல, அது ஒரு ஆன்மீக பாதை. அதை தினமும் தவறாமல் பயிற்சி செய்யும் போது நம் வாழ்வு புதிய பரிமாணத்தை அடைகின்றது, எட்டி பார்க்கின்றது. அந்த புதிய பரிமாணத்தில் எல்லாமே புதுமை. இந்த பரிமாணத்தில் நாங்கள் காணாதது, கேட்காதது, உணராதது எல்லாமே அந்த புதிய பரிமாணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும். அதுக்குள் நாங்கள் பயணம் செய்வோம். உங்களது பயணத்தில் இவை ஒளிக்குறியாய் இருக்க வேண்டும். அதற்கு இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சி என்பது அவசியம். பிராணாயாம மூச்சு பயிற்சி எப்படி செய்வது என்றால், முதலாவது சௌரியமான இடத்தில் அமர்ந்து தியான நிலையில கண்களை மூடிக்கொள்வது. இரண்டாவது, மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து சிறிது நேரம் உள்ளே நிறுத்தி பிறகு மெதுவாக வெளிவிடுவது. மூன்றாவது, ஒவ்வொரு மூச்சிலும் பிராணனின் இயக்கத்தை கவனிப்பது, உணர்வது, உள்வாங்குவது. நான்காவது, இது போன்ற பிராணாயாம பயிற்சிகள் ஆழ்ந்த பயிற்சிகளாகவும் இருக்கின்றது. இது ஒரு சாதாரணமான எளிமையான பயிற்சி. இதைவிட பிராணாயாம ஆழ்ந்த பயிற்சிகள் இருக்கின்றது. அதை தொடர்ந்து செய்வதன் மூலம் பிராணாயாமத்தினுடைய ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியும். இந்த பரிமாணத்தில் இருந்து இன்னொரு பரிமாணத்துக்கு, உயர்வான பரிமாணத்துக்கு உங்களால் பயணிக்க முடியும். எனவேதான் இந்த பிராம் பிராணாயாமத்தினுடைய இரகசியமாக இந்த ஐந்து அம்சங்கள் விளங்குகின்றது. மூச்சு, அதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்வினுடைய எல்லாமே. மூச்சு போயிடுச்சுன்னு சொன்னால் எல்லாம் போய்விடும், உயிரும் போய்விடும். எனவேதான் மூச்சை கவனியுங்கள். மூச்சுக்கு அதை பயிற்சி செய்ய நேரத்தையும் காலத்தையும் கொடுங்கள். மூச்சு பயிற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ செல்வங்களையும் இரகசியங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.